என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் நான் பெஸ்ட் ஓட்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே தான் அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை மாற்றி நம்ம பிஜேபிக்கு போட்டு பார்ப்போமே அப்படின்னு போடுறேன்.
அவர் மூன்றாவது முறை கட்டாயம் வரணுங்கிறது எங்களுடைய கருத்து.
மோடி ஆட்சி தான் கண்டிப்பாக வரணும். வந்தால் தான் மக்கள் வந்து நல்லா இருக்க முடியும்.
காசு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்களை சொல்கிறாங்க, காசு கொடுத்துட்டு வாங்க ஓட்டு போடுறதுக்கு எனக்கு பிரியம் இல்லை, காசு கொடுக்காதவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்றாங்க.
இல்லை, சு வெங்கடேசன் வந்துட்டு போட்டியிடுறாரு திரும்பி மீண்டும் போட்டியிடுறாரு.
ஆமாம்,
அவருக்கு மக்கள் திரும்பி வாக்களித்து ஏற்றுக்குவாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டாங்க.
நலத்திட்டங்கள் எல்லாமே நல்லா செய்கிறாங்க. ஊழல் இல்லாத ஆட்சி, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. சொந்தமாக வாரிசு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அவருக்கு.
10 வருஷத்தில் 50 வருஷம் செஞ்சதை விட 10 பங்கு கூட இருக்குது.
அதை தான் அதிகபட்சமாக போயிட்டுருக்கு. ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, நிறைய பசங்க அதை தான் பண்ணுறாங்கன்றாங்க. அது கேசஸுமே அதை தானே நிறையா இருக்குது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
மத்தியில் மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி தான் அமையும்னு மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. உங்களோட கருத்து என்ன?
மேக்ஸிமம் அவர் தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா மக்கள் ஓட்டு அவருக்கு வந்து சார்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிஜேபி தான் வரும்னு நான் நினைக்கிறேன்.
மோடி ஆட்சி தான் கண்டிப்பாக வரணும். வந்தால் தான் மக்கள் வந்து நல்லா இருக்க முடியும். தீவிரவாத பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மோடி ஆட்சி கண்டிப்பாக வேணும்.
மோடி மூன்றாவது முறையானா அவருடைய நலத்திட்டங்கள் நிறையா செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து அது மாதிரி பார்த்திங்கன்னா திராவிட ஆட்சிகள் வந்து நிறையா வந்து ஊழல், எல்லாமே ஊழல் தான். அந்த ஊழல் இருக்கிறதுனால இன்றைக்கி மூணாவது முறையாக வந்து மோடி தான் வரணும்னு அடித்தட்டு மக்கள்லேருந்து பாமர மக்கள்லேருந்து காலேஜ் கல்லூரி மாணவ மாணவியிலேருந்து பெரியவங்க எல்லாம் படித்தவங்க முதற்கொண்டு அவர் தான் வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி மூன்றாவது முறையாகவும் 400 சீட்டுக்கு மேலே வருவாங்க. அது மக்களுடைய கருத்து. மக்கள் பாமர மக்களே பேசுகிறாங்க.
எங்களோட மூணாவது முறையும் அவர் வந்தாராக்கா நாடு நல்லா வளம் பெறும். இந்த மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இன்னும் நல்லா மக்கள், பொதுமக்கள், ஏழை பாழைய குடிதண்ணிலேருந்து ரோடுலேருந்து இன்றைக்கி அவரோட இதுதான் நடக்குது. அவங்க ஆட்சியிலேருந்து என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை. காங்கிரஸ் ஆட்சி இருந்ததுலேருந்து இன்றைக்கி அது வந்து பாரம்பரிய ஆட்சி மாதிரி. இவர் வந்து இன்றைக்கி இருந்து 10 பைசா அவர் கையில் கிடையாது. இவங்க லண்டன்லேயும் காங்கிரஸ்காரங்க லண்டன்லேயும் அங்கே இங்கேயும் குடி வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இவர் அவங்க அம்மா இறந்தது கூட அதை இதை எதிர்பார்க்காம நாட்டுக்காக வேண்டி நல்லா பாடுபடுறாரு. அதே எங்களுடைய தீர்மானம்.
அவர் மூன்றாவது முறை கட்டாயம் வரணுங்கிறது எங்களுடைய கருத்து.
ம்.
அவர் வந்து உலக நாடுகளுடைய தலைவனாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வரணும்.
எதனால உங்களுக்கு மோடி ஆட்சி அமையணும்னு விருப்பம்?
நலத்திட்டங்கள் எல்லாமே நல்லா செய்கிறாங்க. ஊழல் இல்லாத ஆட்சி.
ம்.
மேலே வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. சொந்தமாக வாரிசு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அவருக்கு.
மேக்ஸிமம் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பரவலாகவும் அது தான் இருக்குது.
மோடியோட செயல்பாடுனா எப்படி பார்க்குறீங்க? உலகம் ஃபுல்லா எப்படி?
உலகமெல்லாம் செயல்பாடுன்னு எடுத்துக்கிட்டால் எல்லோரும் ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்க. இவங்க கொஞ்சம் இப்போ அடிஷ்னலாக ஏதாவது லோன் ப்ராசஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. மோடி லோனு அந்தந்தன்னு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க.
பிஜேபி நான் இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓட், நான் பெஸ்ட் ஓட்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே தான் அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை மாற்றி நம்ம பிஜேபிக்கு போட்டு பார்ப்போமே அப்படின்னு போடுறேன்.
மோடியோட செயல்பாடு 10 வருஷத்தில் 50 வருஷம் செஞ்சதை விட 10 பங்கு கூட இருக்குது.
இப்போ 3 வேட்பாளர் போட்டியிடுறாங்க மதுரையில். அதில் ஆல்ரெடி கம்யூனிஸ்டில் 5 வருஷம் எம்பியாக இருந்தவர் திருப்பி போட்டியிடுறார் சு வெங்கடேசன். அவருக்கு மக்கள் திருப்பி வாக்களித்து ஏற்றுப்பாங்களா?
அவர் கருத்தரங்கம் தானே பேசிகிட்டு இருக்காரு. இந்த பகுதியில் ஃபுல்லாக வெள்ளம் சூழ்ந்திருந்தப்ப அவர் வரவே இல்லை. அவருக்கு இந்த பகுதி இப்படி ஒரு பகுதி இருக்குங்கிறது, இப்படி ஒரு பகுதி இருக்குங்கிற விஷயமே அவருக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ தான் வந்திருக்காரு. அது வந்து பொதுமக்கள் ஃபுல்லாகவே எதிர்ப்பு தெரிவிக்கிறனால முந்தானாத்து தான் இந்த பகுதிக்குள்ளேயே வந்திருக்காரு. இது வரைக்கும் வெங்கடேசன் இந்த பகுதிக்குள்ளேயே வந்ததே கிடையாது.
ம்.
அதனால் மக்கள் ஃபுல்லாக அதிருப்தியில் இருக்காங்க. இந்த பகுதி ஃபுல்லாக 3 பக்கமும் வெள்ளம் சூழ்ந்து அந்த வீடு மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
அப்பவும் கூட வெங்கடேசன் இந்த பகுதிக்குள்ளே வரவே இல்லை.
ம்.
அதனால் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல வெங்கடேசனுக்கு வந்து வாக்கு மூலமாக கண்டிப்பாக இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்க.
அவர் மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து நான் எலெக்ஷன் டயத்தில் வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே இங்கே வரல. அவர் இது வரைக்கும் வந்ததில்லை.
ம்.
இப்போ கொஞ்சம் எதிர்ப்பு வந்து எல்லா இடத்துலையுமே அங்கங்கே மக்கள் வந்து விரட்டி அடிக்கிறாங்க.
அவர் இப்போ இருந்து 2 பேரெல்லாம் இருந்தும் அவர் இப்போ இருந்து எந்த இதையும் இப்போ கண்டுக்கிற வேலை எந்த ஏரியாவும் போனதும் இல்லை. அவங்களே அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க, அவர் வந்து என்ன பிரயோஜனம், எந்த இடத்துக்கும் போகலை, அவங்க எந்த இடத்தையும் பார்க்கல இன்னும். அவர் அவர் வீட்டு வேலையை தான் பார்க்குறாரு, காசு எப்போ வரும், அதை எப்படி செப்பமெண்ட் பண்ணுறாரு. அதனால் மறுபடியும் தாமரை வந்துச்சுன்னா, புதுசாக வந்துச்சுன்னா புதுசாக நம்மளுக்கு எல்லா செலவையும் பண்ணுவாங்க, அவங்கள என்னன்னு கேட்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்றான்.
கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்டா எனக்கு தெரியும், நான் ஒரு அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கேன், நான் ஒரு சமூக சேவகர். ஆனால் எங்கள் தொகுதியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை தூரம் மனு கொடுத்து கூட வரல. என்னுடைய அசோசியேஷன் சார்பாக மனு கொடுத்து கூட அவர் இப்போ என்னைக்கு வந்து வாக்கு கேட்டாரோ அதே மாதிரி அது அந்த 5 வருஷம் சென்று இன்றைக்கி வந்து அதே மாதிரி வாக்கு கேட்கத்தே வந்தாரே தவிர்த்து யாரும் இல்லை. நாங்கள் வந்ததுக்கு எல்லா பேருமே மக்கள் வந்து சரிங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் வாக்கு அளிக்கிறதுக்கு யாரும் தயாரில்லை.
ம்.
மாற்றாக வாக்களிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பேராசிரியர் சீனிவாசன்ஜிக்கு தாமரை சின்னத்துக்கு ஒரு வாக்காக மாறலாம் அப்படின்றது வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது.
அவங்களோட செயல்பாடுனா raamasrinivasan அவங்களோட செயல்பாடுனா எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுடைய செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அவர் நிறையா வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காக நிறையா செஞ்சிருக்காங்க. அவர் சுதேசி இயக்கத்தில் இருந்தவர், நல்லா படித்தவர், பண்புள்ளவர்.
ம்.
அதனால் அவரை வந்து மக்கள் கொஞ்சம் விரும்புகிறாங்க.
ம்.
நாங்கள் யதார்த்தமாக நான் அவர் இதாக சொல்லலை, மக்கள் அளவில் அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது.
ஏடிஎம்கேல வந்துட்டு டாக்டர் சரவணன் வந்துட்டு போட்டியிடுறாரு. அவர் ஆல்ரெடி நிறைய கட்சி மாறிட்டு வந்தார்.
ஆமாம், அவர் பல கட்சி மாறினவர்.
வந்து ஏடிஎம்கேல இது பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா?
அவர் மக்கள் வந்து இவர் எந்த கட்சியில் இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு திடீர்னு எந்த கட்சி போவார் அப்படிங்கும்போது வாக்களிக்கிறது சந்தேகம் தான் அவங்களுக்கு.
அப்போ அவர் எம்பி ஆகி அங்கே போய் இறங்குறதுக்குள்ளே அந்த கட்சியில் இருப்பாருங்கிறது டவுட் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதில் வந்து தோத்துட்டாருன்னா, சரவணன் தோத்துட்டாருன்னா 5 வருஷம் திரும்ப அடுத்த தேர்தல் வரைக்காச்சும் இந்த கட்சியில் இருப்பாருங்கிறத உறுதி கொடுக்க முடியுமா யாராச்சும்? அதனால் சர்வ கட்சி சரவணன், அதனால் யாரும் இது கொடுக்க முடியாது.
எல்லாம் டாஸ்மார்க்கு தான். அதை தான் அதிகபட்சமாக போயிட்டுருக்கு. ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, நிறைய பசங்க அதை தான் பண்ணுறாங்கன்றாங்க. அது கேசஸுமே அதை தானே நிறைய இருக்குது. அதுதான் கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமாக தெரியுது.
டாக்டர் சரவணன் போன வட்டம் பிஜேபியில் இருந்தார். இந்த வட்டம் மறுபடியும் டிஎம்கே போயிட்டார், ஏடிஎம்கே போயிட்டார். அதுக்கு முதல் டிஎம்கேல இருந்தார். வருஷத்துக்கு வருஷம் கட்சி மாறுறதுல யாருமே அவர் நம்பிக்கை இல்லை. இன்னும் அடுத்து இவர் நாளைக்கு ஜெயித்தாலும் நாளைக்கு யார்கிட்ட இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அதனால் அவர் யாரும் கட்சி தவறாக இருந்தால் அவர் யாருமே விரும்புறதில்லை. இன்னைக்கு ஜெயித்தாலும் நாளைக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம், நாளைக்கு யார் கூட போகிறாருன்னு சொல்ல முடியாது அப்படின்றது ஒரு மக்களுடைய.
மதுரையில் தீர்க்கப்படாத பிரச்சனையாக எதை பார்க்குறீங்க? இந்த பிரச்சனை மாறவே இல்லை அப்படின்னா எதை பார்க்குறீங்க?
தீர்க்கப்படாத பிரச்சனை என்ன? ரோடு எல்லாமே நம்ம கட்சி பிஜேபியில் தான் போட்டாங்க. இதை பூரா அவங்க தான் பண்ணுறதாக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி மக்களுடைய இவ்வளோ நாளாக தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது மதுரையை பொறுத்தளவில். இன்றைக்கி எல்லா வீட்டுக்கும் குடிநீர் சப்ளை கொடுத்துட்டாரு, சாக்கடை வசதி கொடுத்துட்டாரு, ரோடு எல்லா தெருவுலையும் ரோடு போட்டு கொடுத்துட்டாரு. இதை பூரா நாங்கள் தான் பண்ண முடியல அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இதில் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், இன்னார் தான் பண்ணாங்க, இவர் பண்ணுறது தான் வருதுன்ட்டு. இதையெல்லாம் பண்ணவர் அடுத்து மக்களுக்கு ஏழைபாளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, கேஸ் கொடுத்துருக்காரு, எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. கக்கூசு பொதுவாகவே ஒரு கிராமத்தில் கக்கூசுக்கு பூரா ரோட்டில் தான் போனாங்க. ஒரு பாம்பு அடிக்குதா பல்லி அடிக்குதான்றது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி அவங்க சுகாதாரமாக வீட்டிலே பண்ணுறாங்க. அதை பண்ணதில் கூட இவங்க 12,000 ரூபாய் வாங்கிட்டு 4 ஆலோ பிளாக் வாங்கிட்டு வெறும் நாங்கள் தான் பண்ண முடியாது வீட்டிலேயே வேலை வாங்கிட்டு அதை பூரா அவங்களே அடிச்சு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நாங்களே பண்ணி கொடுத்துருந்தாக்கா அதனால் 12,000 ரூபாயில் கக்கூசு கட்ட முடியாதுன்னு இல்லை, ஒரு 2க்கு 2 கட்டுறது பெரிய 12,000 ரூபா செலவாயிடாது. அதையும் இவங்களே மூட்டையை போட்டாங்க. அதனால் தொழில் வளம் கிடையாது மதுரையில். அந்த தொழில் வளம் வந்துச்சுனாக்கா எங்கள் ஆட்சி வந்துச்சுன்னா கட்டாயம் தொழில் வளம் நல்லா பண்ணும். இங்கேருந்து வெளி மாநிலத்துக்கோ வெளி ஊருக்கோ போய் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மக்களும் இங்கேயே நல்லபடியாக இருந்து இங்கேயே உள்ளூர்லேயே வேலையை பார்த்து நல்லா சம்பளம் கிடைக்கலாம்.
இப்போ பணம் கொடுத்தா மட்டும் இப்போ பாஜகவில் raamasrinivasan அவங்க வந்து போட்டிடுறாங்க, அவங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. இது அவர் வந்தால் மத்திய அமைச்சராக வரணும்னு இருக்காங்க. அப்படின்னாக்கா தமிழ்நாடு ஃபுல்லாக ஏன் மதுரையே தொழில் வளம் இல்லாமல் எந்த இதுவுமே இல்லாமல் இருக்குது. அந்த தொழில் வளம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக ராமசீனிவாசனுக்கு வாக்களிக்கணும்.
நாங்கள் வந்ததுக்கு எல்லா பேருமே மக்கள் வந்து சரிங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் வாக்களிக்கிறதுக்கு யாரும் தயாரில்லை. மாற்றாக வாக்களிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பேராசிரியர் சீனிவாசன்ஜிக்கு தாமரை சின்னத்துக்கு ஒரு வாக்காக மாறலாம் அப்படின்னு வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது.
அவங்களோட செயல்பாடுனா அவங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுடைய செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நிறையா செஞ்சிருக்காங்க. அவர் சுதேசி இயக்கத்தில் இருந்தவர், நல்லா படித்தவர், பண்புள்ளவர். அதனால் அவரை வந்து மக்கள் கொஞ்சம் விரும்புகிறாங்க. நாங்கள் யதார்த்தமாக நான் அவர் இதாக சொல்லலை, மக்கள் அளவில் அவர் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது.
காசு கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆள் ரெடியாக இல்லை. மற்ற கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க, ஆனால் இதுலேருந்து காசு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இருந்தாலும் காசு கொடுக்காத கட்சிக்கு ஓட்டு போடுறோம்னு ரெடியாக இருக்காங்க ஆளுங்க. காசு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்களை சொல்கிறாங்க, காசு கொடுத்துட்டு வாங்க ஓட்டு போடுறதுக்கு எனக்கு பிரியம் இல்லை, காசு கொடுக்காதவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்றாங்க.
மக்கள் வந்து பூராமே தொழில் வந்து வெளி நகரத்தை நோக்கி தான் போக வேண்டியது. கோயம்புத்தூர், மெட்ராஸுக்கு தான் போக வேண்டியது. இங்கே தொழில் வளம் பெருகணும்னா நம்ம அதை கொண்டு வரணும். அது மெயின். அதான் தொழில் வளம் வந்தால் தான் மக்களுக்கு நம்ம இது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?